ட்ரேடிங் இன் தி சோன் புஸ்தகத்துல மார்க் டக்ளஸ் ஒரு சூப்பரான விஷயத்த சொல்றாரு. அதுதான் அவருடைய டீச்சிங்கோட முக்கியமான பாயிண்டே. அவர் என்ன சொல்றாருன்னா, நஷ்டத்தை தவிர்ப்பதுனால உனக்கு வலி வராம தடுக்க முடியாது. மார்க்கெட் நம்மளோட நடத்தையில ஒரு பேட்டர்னை உருவாக்குது. அந்த பேட்டர்ன் திரும்ப திரும்ப வரும். ஆனா எப்பவும் அப்படி இருக்காது. அதனாலதான் நஷ்டத்தை அவாய்ட் பண்றதுக்கு அல்லது தப்பு பண்றதை அவாய்ட் பண்றதுக்கு வழி இல்லை. இந்த விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டா மார்க்கெட் எப்படி இர்ரேஷனலா அன்சர்டனா இருக்குன்னு ஏத்துக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு மார்க் டக்ளஸ் எழுதின இன்னொரு புத்தகம் தி டிசிப்ளின்ட் ட்ரேடர்ல இருந்து சில முக்கியமான பாடங்களை பார்க்க போறோம். வாங்க முதல் பாடத்தை ஆரம்பிக்கலாம். நஷ்டம் ட்ரேடிங்கோட ஒரு முக்கியமான பகுதி. புகழ்பெற்ற ட்ரேடர் மினர்வினி என்ன சொல்றாருன்னா, அவரே தன்னோட சிஸ்டத்துல ஃபெயிலியரா சேர்த்துக்கிறாரு. அதாவது 50% ட்ரேட்ஸ் நஷ்டமா இருக்கும், 50% ட்ரேட்ஸ் லாபமா இருக்கும்னு எதிர்பார்க்கிறாரு. ஆனா அவருடைய லாபகரமான ட்ரேட்ஸ் நஷ்ட ட்ரேட்ஸ் விட பெருசா இருக்கும். நஷ்டம் ட்ரேடிங்கோட ஒரு முக்கியமான பகுதி. அதை நீங்க தவிர்க்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கணும். நஷ்டம்தான் எல்லாத்தையும் விட சக்சஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜிக்கு மையமானதுன்னு நீங்க உண்மையிலேயே ஏத்துக்கிட்டீங்கன்னா, அப்ப நஷ்டம் வருதுன்னா அதை ஏத்துக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த நஷ்டங்களை எப்படி மேனேஜ் பண்றது தான் உண்மையிலேயே வித்தியாசத்தை உருவாக்குது. ஒரு நஷ்டத்தை கண்ட்ரோல் இல்லாம பெருசாக்கிட்டீங்கன்னா அது உங்க லாபகரமான ட்ரேட்ஸோட முக்கியத்துவத்தை குறைச்சிடும். உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் வரும்னு ஏத்துக்கோங்க, அதை சின்னதா வச்சுக்கோங்க, உங்க ஸ்ட்ராட்டஜில அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கடைசியில எந்த ஸ்ட்ராட்டஜிலையும் லாபம் நஷ்டம் ரெண்டும் வரும். ரெண்டும் நடக்கிறதுக்கு சான்ஸ் சமமா தான் இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நஷ்டத்தை தவிர்க்க ட்ரை பண்ணல, அதை மேனேஜ் பண்ணத்தான் ட்ரை பண்றோம். ரெண்டாவது பாடம், ட்ரேடிங் என்வாயர்மெண்டோட நேச்சர். எல்லா ட்ரேடிங் வீடியோலையும் டிசிப்ளின் இருக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. ஆனா நாம எதுக்கு டிசிப்ளின்டா இருக்க முடியலன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கியா? ஆமா, ட்ரேடர்ஸ் டிசிப்ளின்டா இருக்க விடாம தடுக்கிறது இர்ரேஷனல் அன்சர்டன் ட்ரேடிங் என்வாயர்மெண்ட் தான். சோ இங்க நம்ம மார்க்கெட்டோட நேச்சரை பத்தி பேச போறோம். அதை நீங்க ஏத்துக்கணும். மார்க்கெட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டா டிசிப்ளின்டா அப்ரோச் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். முதல்ல மார்க்கெட் எப்பவும் கரெக்ட் தான். திரும்பவும் சொல்றேன், மார்க்கெட் எப்பவும் கரெக்ட் தான். நீ இல்ல, உன்னோட ஃபேக்ட்ஸ் இல்ல, உன்னோட எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ் இல்ல, உன்னோட CNBC channel இல்ல, உன்னோட ஃபேவரட் யூடியூப் சேனல் இல்ல. யாராவது கரெக்டா இருந்தா அது மார்க்கெட் தான். மார்க்கெட் என்ன பண்ணாலும் அது தப்பு இல்ல. மார்க்கெட் என்ன பண்ணாலும் தப்பு இல்ல, அது இருக்கு, அவ்வளவுதான். மார்க்கெட் பிரைஸ்னா எல்லா ட்ரேடர்ஸும் அக்ரி பண்ற பிரைஸ் தான். ட்ரேடர்ஸ் உண்மையிலேயே என்ன நம்புறாங்கன்னு கவலை இல்ல. லாஜிக்கலா இருந்தாலும் சரி, இல்லாஜிக்கலா இருந்தாலும் சரி, அவங்களோட நாலேஜ் நல்லா இருந்தாலும் சரி, கெட்டா இருந்தாலும் சரி, மார்க்கெட் பிரைஸ் தான் கரெக்ட் பிரைஸ். இதுதான் ட்ரேட்ஸ் நடக்கிற பிரைஸ். எந்த ட்ரேடரோட பர்சனல் ஒப்பீனியனும் மார்க்கெட்டை விட கரெக்டா இருக்காது. ரொம்ப கொஞ்சம் ட்ரேடர்ஸ் கிட்ட தான் மார்க்கெட்டை மூவ் பண்ண சொல்ல மாதிரி ஃபினான்ஷியல் பவர் இருக்கும். அவங்களோட விருப்பப்படி பிரைசஸை ஒரு லெவல்ல வச்சுக்க சொல்ல மாதிரி பவர் இருக்கும். ஆமா, கவனமா அப்சர்வ் பண்றவங்க மார்க்கெட் அடுத்து எங்க போகும்னு கெஸ் பண்ணலாம். ஆனா மார்க்கெட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சுன்னா உங்க அசம்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கிறது தப்புன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ட்ரேடர் என்ன நினைக்கிறாரு, என்ன நம்புறாரு, என்ன எதிர்பார்க்கிறாரு, அவங்களுக்கு என்ன தெரியும், இதெல்லாம் கவலை இல்லை. இதெல்லாம் இருந்தாலும் மார்க்கெட் எப்படி இருக்கோ அப்படித்தான் இருக்கும். ரெண்டாவது, லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் அன்லிமிட்டெட் பொட்டன்ஷியல் இருக்கு. ஒரு ட்ரேட் அன்லிமிட்டெட் லாபத்தை கொடுக்கலாம் அல்லது அன்லிமிட்டெட் நஷ்டத்தை கொடுக்கலாம். பிரைசஸ் மேல போயிட்டே இருக்கும் அல்லது கீழே இறங்கிட்டே இருக்கும். லாபத்தை அல்லது நஷ்டத்தை கண்டினியூஸா இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கும். எந்த ஒரு ட்ரேடும் ஒரு ட்ரேடர் ரொம்ப ரிச் ஆகிடலாம். ஆனா இது நடக்கும்னு நம்புறது ஒரு ட்ரேடர் மார்க்கெட் எவிடன்ஸா தப்பா பார்க்க வைக்கலாம். லிமிட்ஸ் இல்லாததுனால விஷ்ஃபுல் திங்கிங் வரலாம். அது ரொம்ப டேஞ்சரஸ். சோ நீங்க அப்ஜெக்டிவா இருக்கணும். மார்க்கெட் எப்படி இருக்கோ அப்படி பாருங்க. நீங்க எப்படி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அல்லது எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு இல்லாம. மூணாவது, பிரைசஸ் எப்பவும் மூவ் ஆயிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பிகினிங் அல்லது எண்டிங் இருக்காது. மார்க்கெட் எப்பவும் மூவ் ஆயிட்டே இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 3:30க்கு க்ளோஸ் ஆனாலும் அது நிற்காது. க்ளோஸ் ஆன பிறகும் ட்ரேடர்ஸ் ட்ரேடிங் பத்தி தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஜெயிச்சவங்க லோபத்துல உட்காந்துட்டே இருப்பாங்க. அடுத்த மார்க்கெட் ஓபன் ஆகும்போது இன்னும் ஜெயிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. தோத்துட்டவங்க அடுத்த மார்க்கெட் ஓபன் ஆகும்போது டேர்ன் அரவுண்ட் பண்ணணும்னு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்க எமோஷனல் டர்புலன்ஸை கண்ட்ரோல் பண்ண இந்த பழமொழியை ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னால லூஸ் பண்ண முடியிற காசுல தான் ட்ரேட் பண்ணணும். அந்த காசு உனக்கு முக்கியம் இல்லைன்னா மார்க்கெட்டை கிளியரா ஆப்ஜெக்டிவா பார்க்கறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. அப்பதான் மார்க்கெட் என்ன பண்ணுதோ அதுபடி உன்னோட லாபத்தை நஷ்டத்தை ஏத்துக்க முடியும். நீ என்ன பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றபடி இல்லாம. ஒரு ட்ரேட்ல என்டர் பண்றதை விட எக்ஸிட் ஆகிறது கஷ்டம்னு எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரேட்ல இருந்து எக்ஸிட் ஆகிறதுனா நீ ஜெயிச்சிட்டே இருந்தா உன்னோட லோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். உன்னோட ட்ரேட் கீழே இறங்கிட்டே இருந்தா எக்ஸிட் ஆகிறதுனா நஷ்டத்தை ரெக்கக்னைஸ் பண்ணி ஏத்துக்கணும். ஜாஸ்தி ட்ரேடர்ஸ் மார்க்கெட்டை கிளியரா பார்க்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட எமோஷன்ஸ் மூலமா தான் பார்ப்பாங்க. மார்க்கெட் அவங்க கிட்ட இருந்து எடுத்ததை திருப்பி எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது அவங்களோட நஷ்டத்தை லாபமா மாத்தணும்னு நினைப்பாங்க, அல்லது சின்ன லாபத்தை பெரிய லாபமா மாத்தணும்னு நினைப்பாங்க. இந்த ஆசை தான் அவங்கள மார்க்கெட்டை எப்படி இருக்கோ அப்படி பார்க்க விடாம அவங்க எப்படி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்களோ அப்படி பார்க்க வைக்குது. நாலாவது, மார்க்கெட் ஒரு அன்ஸ்ட்ரக்சர்ட் என்வாயர்மெண்ட். மார்க்கெட் ஒரு ஆத்து மாதிரி, ஆனா அந்த ஃப்ளோ ரிவர்ஸ்லயும் போகலாம். நீ எந்த பாயிண்ட்லயும் என்டர் பண்ணலாம், அது எந்த டைரக்ஷன்லயும் போகலாம். மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் அல்லது லிமிட்ஸ் கொடுக்காதுங்கிறதுனால நீயே உனக்கு லிமிட்ஸ் செட் பண்ணிக்கணும், நீயே உனக்கு ரூல்ஸ் கிரியேட் பண்ணிக்கணும். உன்னோட டெசிஷன்ஸ்க்கும் அதோட கான்சிக்வன்சஸ்க்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். மார்க் டக்ளஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு அன்லிமிட்டெட் என்வாயர்மெண்ட்ல உன்னோட நடத்தைய கைட் பண்றதுக்கு நீயே ரூல்ஸ் கிரியேட் பண்ணிக்கணும், நீயே உனக்கு டைரக்ஷன் கொடுக்கணும். இல்லைன்னா இவ்ளோ பாசிபிலிட்டிஸ் இருக்கிறத பார்த்து நீ ஓவர்வெல்ம் ஆயிடுவ. மார்க்கெட்டோட அன்ஸ்ட்ரக்சர்ட் நேச்சரை நீ ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டா மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றதை விட்டுட்டு உன்னோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்றதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவ. மூணாவது பாடம், ட்ரேடிங்ல சக்சஸ் ஆகிறதுக்கு மூணு ஸ்டேஜஸ். ட்ரேடிங்ல சக்சஸ் ஆகிறதுக்கு மூணு ஸ்டெப்ஸ் இருக்குன்னு மார்க் சொல்றாரு. ஆப்பர்ச்சுனிட்டிஸை பர்சீவ் பண்றது, ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்றது, ப்ராஃபிட்ஸை அக்யூமுலேட் பண்றது. ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியை புரிஞ்சுக்கிறது, ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்றது, ப்ராஃபிட்ஸை கலெக்ட் பண்றதுக்கு ட்ரேட்ல இருந்து எக்ஸிட் ஆகிறது. இதெல்லாம் எந்த ட்ரேடோடையும் முக்கியமான காம்போனன்ட்ஸ். ஆனா எவ்ரி ஸ்டெப்லையும் எமோஷனல் பிட்ஃபால்ஸ் உன்னோட சக்சஸை பாழாக்கிடும். இந்த எமோஷன்ஸை சரி பண்ணாம எந்த ட்ரேடரும் சக்சஸ் ஆக முடியாது. எமோஷன்ஸை சரி பண்றதுன்னா அது உன்னோட ட்ரேடிங் ஜட்ஜ்மெண்ட்ல இன்டர்ஃபியர் ஆகாம பாத்துக்கணும். எமோஷன்ஸை எலிமினேட் பண்றதுக்கு ஒரு வழி ரூல்ஸ் கிரியேட் பண்றது. இந்த ரூல்ஸ் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஐடென்டிஃபை பண்ண, என்ட்ரி எக்ஸிட் ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ண, பொசிஷன் சைஸ் ரிஸ்கை மேனேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ரூல்ஸ் சப்ஜெக்டிவிட்டியை ரிமூவ் பண்ணும். இரேஷனல் மார்க்கெட் பிஹேவியர்ல இருந்து எமோஷன்ஸை வெளியே வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஆனா ரூல்ஸ் இருக்கிறது ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் இல்ல. நீ உன்னோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலும் கண்டினியூஸா நஷ்டம் வந்துட்டே இருந்தா உனக்கு அதுல சந்தேகம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நஷ்டங்கள் உன்னோட காக்னிட்டிவ் ரீசனிங்ல இரேஷனல் பிளைண்ட் ஸ்பாட்ஸை கிரியேட் பண்ணும். உனக்கு நஷ்டம் அடிக்க அடிக்க மார்க்கெட் இரேஷனல்னு தெரிஞ்சாலும் நீ ரூல்ஸை ஃபாலோ பண்றது குறையும். இந்த சைக்கிள் எண்ட்லெஸ்லி ரிப்பீட் ஆகும். நஷ்டம் வரும்னு நீ ஏத்துக்கிற வரைக்கும் அதை மேனேஜ் பண்றதுக்கு உனக்கு சாலிட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தேவை. மார்க்கெட் அதோட வேலையை அது பார்த்துக்கிட்டும். ஆனா ரூல்ஸை பிளைண்டா ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு கவனிக்கிறது முக்கியம். ஃபாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ் இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜி சரியானதுன்னு சப்போர்ட் பண்ணும்போது தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஃப்ளாட் அல்லது அன்ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜியோட ரூல்ஸை ஃபாலோ பண்றது ஃபைனான்சியல் டிசாஸ்டருக்கு கொண்டு போயிடும்னு சொல்ல வேண்டியதில்லை. ஸோ முதல் ஸ்டெப் என்னன்னா நஷ்டத்தை விட ஜாஸ்தி காசை சம்பாதிக்கிற ஸ்ட்ராட்டஜிஸை தேர்ந்தெடுக்கிறது. ப்ரூவன் பேக் டெஸ்டட் ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி உன்னோட ட்ரேடிங் பிளானை கிரியேட் பண்ணு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம் என்னன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியோட லாங் டேர்ம் ப்ராஃபிட்டபிலிட்டியை நீ ட்ரஸ்ட் பண்ணணும். உன்னோட பிளான்ல உனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்ததும் உனக்கு கண்டினியூஸா நஷ்டம் வந்துட்டே இருந்தாலும் அந்த பிளானை ஸ்டிக் பண்ணி டிசிப்ளின்டா இருக்குது ரொம்ப ஈஸியா இருக்கும். நாலாவது பாடம், அடுத்த ட்ரேட் ரேண்டமும் யூனிக்கும். ஒரு காயினை ஃபிளிப் பண்றது 50-50 பெட்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நாம ஒரு காயினை 10 டைம்ஸ் ஃபிளிப் பண்ணா 5 ஹெட்ஸும் 5 டெய்ல்ஸும் வருங்கிறது தான் எக்ஸ்பெக்டட் அவுட்கம். ஆனா அது உண்மையிலேயே நடக்குதா? இல்ல, ஆக்சுவல் நம்பர்ஸ் மாறலாம். ஹெட்ஸ் அல்லது டெய்ல்ஸ் ஜாஸ்தியா அல்லது குறையா வரலாம். ஆனா நாம காயினை 5 டைம்ஸ் ஃபிளிப் பண்றோம், 5 டைம்ஸும் ஹெட்ஸ் வருதுன்னு இமேஜின் பண்ணு. சிக்ஸ்த் ஃபிளிப்ல என்ன வரும்? ஹெட்ஸா டெய்ல்ஸா? நீங்க ஹெட்ஸ் அல்லது டெய்ல்ஸ் வரலாம்னு சொன்னீங்கன்னா நீங்க ஆப்சல்யூட்லி கரெக்ட். சிக்ஸ்வது ஃபிளிப்புக்கான ப்ராபபிலிட்டி முன்னாடி வந்த ரிசல்ட்ஸை டிபெண்ட் பண்ணாது. ஹெட்ஸ் 10 டைம்ஸ் அல்லது 10,000 டைம்ஸ் கண்டினியூஸா வந்தாலும் அது அடுத்த ரிசல்ட்டை அஃபெக்ட் பண்ணாது. ப்ராபபிலிட்டி ஹெட்ஸுக்கு 50%-உம் டெய்ல்ஸுக்கு 50%-உம் தான் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்ல எல்லா ட்ரேடும் ஒரு ரேண்டம் ஈவெண்ட், அதோட அவுட்கம் என்னவா வேணாலும் இருக்கலாம். உனக்கு கண்டினியூஸா 5 லூசிங் ட்ரேட்ஸ் வந்திருக்குன்னா அடுத்த ட்ரேட் லாபமா அல்லது நஷ்டமா இருக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி அல்லது குறைவுன்னு அர்த்தம் இல்ல. உன்னோட முன்னாடி ட்ரேட்ஸ் என்னன்னு மார்க்கெட்டுக்கு தெரியாது. அடுத்த ட்ரேட் ரேண்டம் மட்டும் இல்ல, யூனிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோ. உன்னோட கடைசி ட்ரேட்ல பிரைஸ் உன்னோட ஸ்டாப் லாஸை டச் பண்ணிட்டு அப்புறம் ஸ்கை ராக்கெட் ஆச்சுன்னா இந்த டைமும் அதே மாதிரி நடக்கும்னு அர்த்தம் இல்ல. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ உன்னோட ஸ்டாப் லாஸை ரிமூவ் பண்ணக்கூடாது. பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸை டிபெண்ட் பண்றது மார்க்கெட்ல டேஞ்சரஸா இருக்கலாம்னு நீ புரிஞ்சுக்கணும். உன்னோட பாஸ்ட் ட்ரேட்ஸ் படி உன்னோட ட்ரேடிங் ஜட்ஜ்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்காத. மார்க்கெட்ல எல்லா மோமெண்ட்டும் யூனிக்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஐந்தாவது பாடம், ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ். சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா ஆகிறதுக்கு ஃபாலோ பண்ண 7 ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸை மார்க் டக்ளஸ் கொடுக்குறாரு. 1, நீங்க என்ன கத்துக்கணுங்கிறதுல ஃபோக்கஸ் பண்றது. முதல் ஸ்டெப் கத்துக்கிறதுல ஃபோக்கஸ் பண்றது. திரும்பவும் சொல்றேன், எங்க ஃபோக்கஸ் பண்ணணும்? சம்பாதிக்கிறதுல இல்ல, கத்துக்கிறதுல. சோ நஷ்டத்தை விட ஜாஸ்தி காசை சம்பாதிக்கிற ஸ்ட்ராட்டஜிஸை கண்டுபிடி. அந்த ஸ்ட்ராட்டஜிஸை உன்னோட ட்ரேடிங் பிளான்ல சேர்த்துக்கோ. 2, நஷ்டங்களை ஹேண்டில் பண்றது. ட்ரேடிங் ரூல் நம்பர் 1, உன்னோட மேக்சிமம் நஷ்டத்தோட லெவலை முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சுக்கோ. ட்ரேடிங் ரூல் நம்பர் 2, அந்த லெவலை ரீச் ஆகும்போது உன்னோட நஷ்டங்களை கட் பண்ணு. எந்த ட்ரேட்ல என்டர் பண்ணாலும் எந்த பிரைஸ் லெவல்ல நீ எக்ஸிட் ஆக போறன்னு தெரிஞ்சுக்கோ. எந்த பாயிண்ட்ல அந்த ட்ரேட் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்காது. இன்னும் முக்கியமா, பிரைஸ் அந்த லெவலை ரீச் ஆகும்போது உடனே அந்த ட்ரேட்ல இருந்து எக்ஸிட் ஆகிடு. 3, ஒரே ஒரு மார்க்கெட் பிஹேவியர்ல எக்ஸ்பர்ட்டா ஆகிறது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்னுலையும் எக்ஸ்பர்ட்டா இல்லாம இருக்காத. எல்லா மார்க்கெட் பேட்டர்ன் அல்லது கண்டிஷனும் கத்துக்க தேவையில்லை. ஒரே ஒரு மார்க்கெட் பேட்டர்ன்ல எக்ஸ்பர்ட்டா ஆனா போதும். உனக்கு நல்லா புரியிற கண்டிஷன்ஸ்ல மட்டும்தான் ட்ரேட் பண்ணு. 4, ஒரு ட்ரேடிங் சிஸ்டத்தை எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு கத்துக்கிறது. உன்னோட ட்ரேட் சிஸ்டமேட்டிக்லி எக்ஸிக்யூட் பண்றதுன்னா உன்னோட ரூல்ஸை ஸ்டிக் பண்றது, எமோஷன்ஸ் படி ட்ரேடிங் டெசிஷன்ஸ் எடுக்காம இருக்கிறது. உதாரணத்துக்கு, உனக்கு கண்டினியூஸா சில வின்னிங் ட்ரேட்ஸ் வந்திருக்குன்னா ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகி உன்னோட பொசிஷன் சைஸ் அல்லது ரிஸ்கை இன்க்ரீஸ் பண்ணாத. உன்னோட பிளான் ஸ்ட்ராட்டஜியில ஸ்டிக் பண்ணு. 5, ப்ராபபிலிட்டிஸ்ல யோசிக்க கத்துக்கிறது. உன்னோட ஸ்ட்ராட்டஜியோட லாங் டேர்ம் ப்ராஃபிட்டபிலிட்டியில கான்ஃபிடென்ஸா இரு. ஒரு செட் ஆஃப் ட்ரேட்ஸுக்கு அப்புறம் நீ கடைசியில ஜெயிப்பன்னு உனக்கு தெரியணும். இது உன்னோட நஷ்டங்களை எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஏத்துக்க ஹெல்ப் பண்ணும். உன்னோட எமோஷன்ஸ் உன்னோட ட்ரேடிங் ஜட்ஜ்மெண்ட்ல இன்டர்ஃபியர் ஆகாது. கடைசியில இது உன்னை ஒரு டிசிப்ளின் இருக்கிற ட்ரேடரா ஆக ஹெல்ப் பண்ணும். 6, அப்ஜெக்டிவா இருக்க கத்துக்கிறது. அப்ஜெக்டிவா இருக்கிறதுனா மார்க்கெட்டை எப்படி இருக்கோ அப்படி பாக்குறது. நீ எப்படி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இல்லாம என்ன வேணாலும் நடக்கலாங்கிற பிலீஃப்ல நீ வேலை செஞ்சா எந்த மார்க்கெட் இன்ஃபர்மேஷனும் உனக்கு த்ரெட்டா தெரியாது. நீ அதுக்கு பயப்படலைன்னா அதை அவாய்ட் பண்ண தேவை இருக்காது. மார்க்கெட்டை எப்படி இருக்கோ அப்படித்தான் பாப்ப. 7, உன்னைய மானிட்டர் பண்ண கத்துக்கிறது. கடைசியா உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்டை கண்டினியூஸா அனலைஸ் பண்ணு. ஒரு ட்ரேடிங் ஜேர்னல் எழுது. நீ ஏதாவது புதுசா கத்துக்கணுமா, உன்னோட ஸ்ட்ராட்டஜில ஏதாவது மாத்தணுமா, உன்னோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணணுமான்னு கண்டுபிடி. ட்ரேடிங் ஒரு கண்டினியூஸ் லேர்னிங் ப்ராசஸ்.
உன்னோட கத்துக்கிறது எப்பவும் நிக்க கூடாது. இதெல்லாம் உன்னை ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா ஆக வைக்கிற 7 ஸ்டெப்ஸ். இப்ப சீக்கிரமா இந்த வீடியோவோட சம்மரியா பார்க்கலாம். நஷ்டங்களை உன்னோட ஸ்ட்ராட்டஜியோட கோர் ஃபோக்கஸா பண்ணி அதை மேனேஜ் பண்ணு. மார்க்கெட்டை கரெக்ட் அல்லது தப்புன்னு பார்க்கறது மிஸ்டேக். மார்க்கெட் மார்க்கெட் தான். அதுல கரெக்ட், தப்பு, நல்லது, கெட்டது, லாஜிக்கல், இல்லாஜிக்கல் இதெல்லாம் இல்ல. ட்ரேடிங் ரூல்ஸ் கிரியேட் பண்றது இந்த வீடியோவை லைக் பண்ற அளவுக்கு முக்கியம். அந்த ரூல்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ரூவனும் பேக் டெஸ்டடும் இருக்கணும். உன்னோட கடைசி ட்ரேட் ஹிஸ்டரி அதுக்கு மார்க்கெட்டோட ஃபியூச்சர்ல எந்த சம்பந்தமும் இல்ல. அடுத்த ட்ரேட் ரேண்டமும் யூனிக்கும். சக்சஸ்ஃபுல் ட்ரேடரோட ஸ்டெப்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை நல்லா ஃபாலோ பண்ணு. இந்த மாதிரி இன்னும் கான்டென்ட் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.